Hello friends, welcome to DHRONA Academy. Very good evening to all. இந்த வீடியோ பதிவில் என்ன தகவல் பத்தி பார்க்க போறோம் அப்படின்னா, இதுவரை போட்டித் தேர்வு வினாக்கள் மட்டுமே போராடி கொண்டிருந்த நம்முடைய மாணவர்கள் களத்துல இறங்கி போராட வேண்டிய சுச்சுவேஷன், ஓகேவா, அந்த கட்டத்துக்கு தள்ளப்பட்டிருக்காங்க. ஓகேவா, ஏன் அப்படின்னா இங்க வந்து போராட்டம் இல்லாமல் யாராட்டமும் செல்லாது அப்படின்னும் போது, ஸோ அந்த போராட்ட களத்துக்கு நம்மளை கொண்டு போனதே இந்த டிஎன்பிஎஸ்சி தான். கடந்த சில ஆஹ் சில நாட்களாக சொல்ல முடியாது, சில காலங்களாக டிஎன்பிஎஸ்சி வந்து பார்த்தீங்கன்னா கொண்டு வரக்கூடிய ஒவ்வொரு புதிய முயற்சியும் வந்து அது மாணவர்களுக்கு பாதகமாக தான் இருக்கு, சாதகமா இல்லை. ஓகே, சிலபஸை சேஞ்ச் பண்ணாங்க, ஓகேவா, எக்ஸாம் பேட்டர்னையே மாத்தினாங்க, தமிழ் இருக்குன்னாங்க, இல்லைன்னாங்க, இப்ப திருப்பணம் இல்லைன்றாங்க, திருப்பணம் வெப்பன்றாங்க, அப்புறம் மதிப்பீடு தேர்வுனாங்க, அப்புறம் தகுதி தேர்வுனாங்க, ஓகேவா, அப்புறம் வந்து மார்க் குறைச்சாங்க, அப்புறம் மார்க் இன்க்ரீஸ் பண்ணாங்க, இன்டர்வியூ வச்சாங்க, இன்டர்வியூ தூக்குனாங்க, நான் இன்டர்வியூ சொல்லிட்டு பார்த்தா இன்டர்வியூ நான் பிரிச்சாங்க, அப்புறம் ரெண்டுத்தையும் ஒன்னா சேர்த்தாங்க, விஓக்கு தனி எக்ஸாம் வச்சாங்க, அப்புறம் ஒன்னா சேர்த்தாங்க, ஓகேவா. அப்புறம் வந்து பாத்தீங்க அப்படின்னா சர்வேயர்லாம் தனி எக்ஸாம் டெக்னிக்கலா மாத்தினாங்க. இது எல்லாமே வந்து பாத்தீங்க அப்படின்னா ஒரு சில விஷயங்கள் ஏத்துக்க முடிஞ்சது, பல விஷயங்கள் வந்து பாத்தீங்க அப்படின்னா போட்டி தேர்வர்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா மிகப்பெரிய வந்து ஒரு ஒரு பாதகமான செயலாக தான் இருந்துச்சு. ஓகேவா, இது ஓகே, இது மாறிடும் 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 வந்து பார்த்தீங்கன்னா எத்தனை விஷயம் தான் நம்ம வந்து பார்த்தோன்னா அப்படியே கடந்து போகுது. சில விஷயங்கள்லாம் வந்து பாத்தீங்க அப்படின்னா கடந்து போக நினைச்சாலும் நம்ம மனசை ஏத்துக்க மறுக்கும். ஓகேவா, ஸோ கடந்த ஒரு டூ டேஸ் முன்னாடி நானே ஒரு வீடியோ போட்டிருப்பேன். அந்த வீடியோல வந்து பார்த்தீங்கன்னா தெளிவாக சொல்லியிருப்பேன். அதாவது நம்ம வந்து ஒரு வேண்டுகோள் வைப்போம், அந்த வேண்டுகோளுக்கு செவி சாய்க்காதப்போ வந்து பார்த்தா மனுக்கள் மூலமா தீர்வு காணுவோம். அதுக்கும் செய்யல அப்படின்னா அடுத்து நம்ம போராட்டத்துல குதிப்போம். ஓகே, அதுக்குண்டான முன்னேற்பாடை நம்ம செய்வோம் அப்படின்னு நம்ம சொல்லியிருந்தோம். முதல் வீடியோல வந்து நம்ம வேண்டுகோள் வச்சிருந்தோம். நாம மட்டும் இல்லாம எல்லாருமே மாணவர்களும் வந்து அவங்க பங்குக்கு வந்து சில விஷயங்களை செஞ்சாங்க. அதே மாதிரி அகாடமிஸும் சில பேர் வந்து செஞ்சாங்க. ஓகேவா, அதுக்கு டிஎன்பிஎஸ்சி சட்டை கூட பண்ணல. அதுக்கப்புறம் மனுக்கள், ஸோ மனுக்கள் மூலமா நாமளும் வந்து பாத்தீங்க அப்படின்னா கிட்டத்தட்ட ஒரு ரெண்டாயிரம் மாணவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா அந்த போலிங், நம்ம ஒரு போலிங் வச்சிருந்தப்ப அந்த ஒரு ரெண்டாயிரம் மாணவர்கள் வந்து பாத்தீங்க அப்படின்னா தங்களுடைய கருத்துக்களை வந்து சொல்லியிருந்தாங்க. ஆஹ் அதையுமே நம்ம வந்து பாத்தீங்கன்னா சொல்லியிருந்தோம். ஓகேவா, ஓகே, அதை நான் வந்து வீடியோஸா போடல, பட் நம்ம வந்து சொல்லியிருந்தோம். ஆனா அதுக்குண்டான விஷயமும் பதிலும் வந்து பார்த்தா ஏற்புடையதா இல்லை. ஓகேவா, ஏற்புடையதா இல்லைன்னு வந்து பாத்தீங்க அப்படின்னா அவங்க சொல்லக்கூடிய பதில் எதுவுமே நம்மளால ஏத்துக்க முடியல. ஓகேங்களா, ஸோ அப்படிதான் இருந்துச்சு. ஓகேவா, ஸோ அப்படின்னும் போது அப்போ பிரேயர் பெட்டிஷன் ரெண்டுமே தோல்வி அடைஞ்சிச்சு. அப்போ அதுக்கு அடுத்த கட்டம் என்னது? போராட்டம் தான். ஏன்னா அந்த போராட்டம் அப்படின்றது தான் வந்து ஆஹ் சில விஷயங்கள் வந்து நம்ம போராடி தான் வந்து பெற்றிருக்கோம். ஓகேவா, அந்த வகையில இந்த ஒரு விஷயத்தை நம்ம வந்து பாத்தீங்கன்னா வேண்டுகோள் மூலமாக மனுக்கள் மூலமா பெற முடியாது, போராட்டத்தின் மூலமா தான் வந்து பெற முடியும். ஓகேவா, சோ அந்த ஒரு போராட்டத்துக்குண்டான அனுமதியை பல்வேறு போராட்டத்துக்கு அப்புறம் வந்து நமக்கு வந்து கிடைச்சிருக்கு. எங்க அப்படின்னா மதுரையில மாபெரும் ஒரு கண்டன ஆர்ப்பாட்டம். ஓகேவா, அதாவது டிஎன்பிஎஸ்சி எதிர்த்து, ஓகேவா, அவங்களுடைய செயல்பாடுகளை வந்து பார்த்தீங்கன்னா மாற்றம் செய்ய கோரி பல்வேறு வகையான கோரிக்கையோட இந்த ஒரு போராட்டம் வந்து பார்த்தீங்கன்னா அற வழியில நடக்க போகுது. அதற்கு மாணவர்களாகிய நீங்க கண்டிப்பா உங்களுடைய ஆதரவு வந்து தரணும். ஓகேவா, சோ நானும் நம்முடைய மாணவர்களும் வந்து பார்த்தோன்னா கண்டிப்பா அதில் வந்து பங்கேற்க போறோம். ஓகேவா? ஸோ இது எங்க நடக்க போகுது அப்படின்னா மதுரையில. ஓகேவா? நாள் இன்னைக்கு அப்படின்னா வர ஞாயிற்றுக்கிழமை காலையில பதினோரு மணில இருந்து ஒரு மணி வரைக்கும் இந்த போராட்டமானது நடக்க போகுது. ஓகேவா? ஸோ அதுக்கேற்ற மாதிரி தயாரா வாங்க. ஓகே, இடம் அப்படின்னா பழங்காநத்தம் ரிங் ரோட். ஓகே, ஆனது பழங்காநத்தம், சாரிப்பா எனக்கு தெரியல, ஆ பழங்காநத்தம் ரிங் ரோட்ல ராஜா தேட்டர் அருகில். சரி, எங்கன்றது எனக்கும் தெரியாது. ஓகே, பாத்துக்கலாம். அதாவது ஆஹ் நடப்பதற்கு நம்ம வந்து பார்த்தோன்னா முடிவெடுச்சிட்டோம் அப்படின்னா அதுக்குண்டான செயல்பாடை வந்து நம்ம ஆட்டோமேட்டிக்கா நடந்துரும். ஓகேவா? ஸோ நாளைக்கு தான் அந்த போராட்டத்துக்கு வந்து நான் நாளான்னைக்கு வந்து போகலாம். ஒரு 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 ஒன் டேக்கு முன்னாடியே கிளம்பா தான் கரெக்டாக இருக்கும் இங்கிருந்து. ஓகேவா? ஸோ நானும் வந்து கலந்துக்க போறேன். ஓகேவா? ஸோ நம்ம மாணவர்கள் சுற்றி இருக்கக்கூடிய மாணவர்கள் கண்டிப்பா பங்கேற்றுக்கோங்க. ஓகேவா? ஸோ ரொம்ப லாங்ல இருந்து வரவங்களுக்கு வந்து சந்தேகமா இருக்கும். ஆனா அட்லீஸ்ட் வந்து மதுரை சுற்று வட்டாரத்தில் இருக்கக்கூடிய மாணவர்களாச்சும் கண்டிப்பா வந்து பங்கேற்றுக்கோங்க. ஓகேவா? ஏன்னா இது நமக்கான போராட்டம். ஓகே, நாம் பங்கேற்கக்கூடிய போராட்டம். ஓகேவா? ஆஹ் அவங்க போவாங்க, அந்த ஏரியால இருக்கிறவங்க போயிடுவாங்க, இந்த ஏரியால இருக்கிறவங்க போயிடுவாங்க சொல்றது தவிர்த்துறாதீங்க. உங்க உள்ளுணர்வு கண்டிப்பா சொல்லணும், நான் இந்த போறதுக்கு போனா நல்லா இருக்கும் அப்படின்னா தயங்காம தயவு செஞ்சு கிளம்பி வாங்க. ஓகேவா? இது வந்து நம்மளுடைய உரிமையை வந்து மீட்பதற்குண்டான போராட்டம், நம்முடைய உரிமையை காப்பதற்குண்டான போராட்டம். சரியா? இந்த போராட்டத்துல கண்டிப்பா நம்முடைய பங்கேற்பு இருந்துச்சு அப்படின்னா அது வந்து எப்படி சொல்றது, அந்த போராட்டம் வெற்றி ஆயிடும். ஓகே, அந்த வெற்றியை நோக்கி போகக்கூடிய போராட்டத்துக்கு வந்து நம்மளுடைய பங்களிப்பு கண்டிப்பா இருக்கணும். ஓகேவா? அப்ப அந்த போராட்ட களம் வந்து பாத்தீங்க அப்படின்னா ஆஹ் ஒரு பெரிய அளவுல ஒரு மாபெரும் அளவுல இருக்கு அப்படின்னும் போது அதுக்கு கண்டிப்பா வந்து பாத்தீங்கன்னா டிஎன்பிஎஸ்சி வந்து தங்களுடைய செவியை சாய்ச்சி தான் ஆகணும். நம்முடைய குரல் அந்த டிஎன்பிஎஸ்சி வந்து பாத்தீங்கன்னா அந்த ஏசி அறை வரைக்கும், ஓகேவா, பூட்டப்பட்ட அதாவது சாத்தப்பட்ட அந்த ஏசி அறை வரைக்கும் கணில் கணில் அப்படின்ற அளவுக்கு ஒலிக்கிற அளவுக்கு நம்முடைய குரலானது அறவழியில், ஓகேவா, அதாவது வந்து பார்த்தீங்கன்னா அறவழியில் நேர்மையான முறையில வந்து பார்த்தீங்கன்னா அந்த போராட்டமானது நடக்க போகுது. ஓகேவா? அதுல மாணவர்கள் கண்டிப்பா நீங்க கலந்துக்கணும். ஓகேவா? சோ எல்லா தரப்பு மாணவர்கள் தான், இதுல பாதிக்கப்பட்ட மாணவர்கள் அந்த மாதிரிலாம் கிடையாது. ஓகேவா? போட்டி தேர்வுக்கு ஓகேவா பயிற்சி பயிற்சி மேற்கொள்ளக்கூடிய அனைத்து மாணவர்கள், இது நமக்கு என்ன, இது நமக்கான விஷயம் இல்ல, நம்ம இந்த எக்ஸாம் தான் எழுத போறோம், அந்த எக்ஸாம் அப்படின்னா இன்னைக்கு இந்த எக்ஸாம்ல பண்ண விஷயம் நாளைக்கு வேற எக்ஸாம்ல பாதிப்பை ஏற்படுத்தலாம். ஓகேவா? அப்போ அப்படின்னும் போது அப்போ நமக்கு நம்ம போகலையே அப்படின்ற ஒரு ஃபீல் நமக்கு இருக்கக்கூடாது அப்படின்னா கண்டிப்பா இந்த போராட்டத்துல போட்டி தேர்வுக்கு தமிழக அரசு நடத்தக்கூடிய தேர்வுகளில் போட்டித் தேர்வு பங்கேற்கக்கூடிய மாணவர்கள் கண்டிப்பா இதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுடைய ஆதரவு வந்து தெரிவிக்கணும். ஓகேங்களா? ஸோ நம்மளுடைய மாணவர்கள் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ட்விட்டர்ல, ஃபேஸ்புக்ல, யூடியூப்ல, இன்ஸ்டாகிராம்ல பல்வேறு வகையான விஷயங்கள் வந்து பண்ணிட்டு இருக்காங்க. டிஎன்பிசியும் அப்பாற்பட்ட சில சேனல்களும் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்ம நம்முடைய மாணவர்களுக்கு வந்து பார்த்தோன்னா குரல் கொடுக்குறாங்க அப்படின்னும் போது கண்டிப்பா இது ஒரு மகிழ்ச்சியா இருக்கு. இந்த மகிழ்ச்சி வந்து நமக்கு வந்து பெருமகிழ்ச்சியா மாறணும் அப்படின்னா இந்த போராட்டத்தில் நம்ம பண்ணக்கூடிய விஷயங்கள் வந்து நமக்கு வந்து ஒரு சப்போர்ட்டான விஷயம் மாறும். கண்டிப்பா ஒரு நல்ல தீர்ப்பை நோக்கி நம்ம வந்து பார்த்தோன்னா முன்னெடுப்போம். இந்த போராட்டம் ஒரு அறவழி நடக்கக்கூடிய போராட்டம் மதுரையில வர ஞாயிற்றுக்கிழமை வந்து நடக்க இருக்குது. இதுல உங்களுடைய பங்களிப்பு கண்டிப்பா இருக்கணும். ஓகேவா? அப்படின்னு வந்து நான் விரும்புறேன். சரிங்களா? ஓகேவா? சரிங்க ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பதிவில் வந்து சொல்ல வேண்டிய விஷயம் இதுதான்.
ஏன்னா இப்போ நம்ம வந்து பார்த்தீங்கன்னா அடுத்த கட்டத்தை நோக்கி போகணும் போது இந்த ஒரு விஷயத்தை நம்ம சரி பண்ணிட்டு போகணுன்றது கரெக்டா இருக்கும். ஓகேவா? ஒரு பிரச்சனையை தீர்த்துட்டு அடுத்த பிரச்சனைக்கு நம்ம போனோம் அப்படின்னா அது நமக்கு வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு பக்கபலமா இருக்குன்றதுல எந்த விதமான மாற்று கருத்தும் இல்லை. ஓகேவா? ஸோ போராட்ட களத்துல கண்டிப்பா வந்து நம்ம சந்திப்போம். ஓகேவா? களம் நம்முடையது. ஓகேவா? போட்டி நம்முடையது. ஓகேவா? வெற்றியும் நம்முடையது. சரிங்களா? Thank you.